Hi hello good morning. இது விஜயதசமி அன்னைக்கு எடுத்த வீடியோ. இது பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் தெப்பங்குளம் பக்கத்தில் மங்களன் மங்கள் கடை பக்கத்தில் சொர்ணலட்சுமின்ற கடையில் நவராத்திரி கொலு வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அத்தனை சாமியும் ஒரே இடத்துல உள்ளடக்கி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே தெப்பங்குளம் ஸ்டார்டிங்லேயே பெருமாள் கோயில் இருக்குது. அதில் இருக்க பெருமாளை ஊர்வலம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் போன டைமிங்கில் இதெல்லாம் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நகைக்குள்ளே போயிட்டு நகை சீட்டை என்ட்ரி போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மாதம் தான் என்னால் கட்ட முடிஞ்சது. மாதம் ரெண்டாயிரம்னு சொல்லி எட்டு மாதம் கட்டியிருந்தேன். மொத்தம் பதினாறாயிரரூபா வந்துருந்துச்சு. பதினாறு ரூபாயில் அன்னைக்கு ரேட்டுக்கு பத்தாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபா. One gram gold one gram கோல்டில் மோதிரம் எடுத்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி எட்நூறுபா வந்துருந்துச்சு. மீதி நாலாயிரரூபா இருந்துச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வெள்ளி செயினும் வெள்ளி கோ மோதிரமும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நகை கடையில் விட வெள்ளி கடையில் தாங்க செம்ம கூட்டமாக இருந்துச்சு. இது பார்த்தீங்க இந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு மாதத்துக்கு போட்டிருந்தேன். என்னால் எட்டு மாதத்துக்கு தான் கட்ட முடிஞ்சிச்சு. அதனால் கட்டியிருக்க காசுக்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஒன் கிராம் கோல்டும் வெள்ளி மோதிரமும் வெள்ளி செயினும் எடுத்துகிட்டு வந்தோம். Okay bye.